அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது யுகஷீக்கும் நாஸ் அமனத்தம் மின்ஹு வயுனஸ்ஸிலு அலைக்கும் மினஸ் ஸமாஇ மாஅன் லியுத்தஹிரக்கும் பிஹி வயுதுஹிப அன்கும் ரிஜ்ஸ ஷைத்தானி வலியர்பித்த அலா குலூபிக்கும் வயுசப்பித்த பிஹி அல் அக்தாம். ஆமன்னா பில்லாஹ். சதகல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். அல்லாஹ் உங்களுக்கு சிற்றுறக்கத்தை நிம்மதி தரக்கூடியதாக ஆக்கினான். விண்ணிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு மழையை பொழியச் செய்தான். அதன் மூலம் உங்களை பரிசுத்தப்படுத்தவும் சைத்தானுடைய அசுத்தத்தை அகற்றவும் உங்களுடைய உள்ளங்களில் உறுதியை ஏற்படுத்தவும் உங்களுடைய பாதங்களை தரிப்படுத்தவும் அல்லாஹ் மழையை பொழியச் செய்தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் அன்ஃபால் 8ஆம் அத்தியாயத்திலே 11ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். பத்ர் போர்க்களத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை அல்லாஹ் நமக்கு ஞாபகப்படுத்துகிறான். பத்ர் போர்க்களத்தில் போர் முனையிலே முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் அவர்கள் குறைந்த எண்ணிக்கையில், மறுபக்கம் பார்த்தோம் என்றால் அவர்கள் முகாமிட்டிருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்கிறதே அது சதுப்பு நிலமாக இருக்கிறது. சதுப்பு நிலமாக இருந்த காரணத்தினாலே தண்ணீர் பிரச்சனை இருந்தது. குடிக்க, குளிக்க, அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய அவர்களுக்கு நீர் ஆதாரம் இல்லாமல் இருந்தது. ஒரு வகையான ஒரு மனசோர்வு அவர்களுக்கு ஏற்பட்டது. அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கரம் ஏந்தினார்கள். அல்லாஹ் இரண்டு வகையான நேமத்துகளை அவர்களுக்கு வழங்கினான். ஒரு நேம சிற்றுறக்கத்தை தந்தான், சிறு தூக்கத்தை தந்தான். மற்றொரு நேமத்து என்னவென்றால் பெருவாரியான மழையை அல்லாஹ் பொழியச் செய்தான். அந்த சிற்றுறக்கம் மூலமாக அவர்களுக்கு ஒரு அமனா ஏற்பட்டது, மன அமைதி ஏற்பட்டது, உத்வேகம் ஏற்பட்டது. அசந்து தூங்கினார்கள். போர் தொடங்குவதற்கு முன்னாலே நிம்மதியாக தூங்கினார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் கண் விழித்திருந்தார்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தவாறு இருந்தார்கள். அல்லாஹ் வெற்றிக்கனியை பறித்து தந்தான். அவர்கள் தூங்கி விழித்ததற்கு பின்னாலே அதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு மன நிம்மதி, மன நிறைவு ஏற்பட்டது.
எதிரிகளை உத்வேகத்தோடு தாக்குகின்ற ஒரு பலமும் அவர்களுக்கு கிடைத்தது. தூக்கத்திலே அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்து இருக்கிறது, ஒரு நிம்மதி இருக்கிறது. இது ஒரு நேமத். மற்றொரு நேமத், அல்லாஹ் பெருவாரியான மழையை பொழியச் செய்ததனுடைய ஒரு பரக்கத்தின் காரணமாக முஸ்லிம்கள் முகாமிட்டிருந்த அந்த ஏரியா இருக்கிறதே, அந்த ஏரியா பலப்பட்டு விட்டது. அங்கே இருந்த அசுத்தங்கள் சகதிகள் எல்லாம் அடித்து கொண்டு சென்று விட்டன. பூமி உறுதியாகிவிட்டது. அருகே இருந்த அந்த குளம் குட்டைகளெல்லாம் தண்ணீர் நிரம்பிவிட்டது. தண்ணீர் நிரம்பிவிட்டது. மிகவும் நல்ல முறையில் அவர்கள் போர் செய்கின்ற ஒரு சந்தர்ப்பம் கிட்டியது. ஆனால் எதிரிகள் முகாமிட்டிருந்த பகுதி என்ன ஆனது என்று கேட்டால், இங்கே அடித்து சென்ற அந்த சகதிகள் பூரா அங்கே சென்று சேர்ந்து விட்டது. சகதிகளிலே அவர்கள் சிக்கி கொண்டு விட்டார்கள். மிகவும் சிரமப்பட்டு போனார்கள். அவர்களுக்கு தண்ணீரும் கிடைக்கவில்லை. தண்ணீர் சென்று விட்டது, அவருடைய ஏரியாவிலிருந்து சென்று விட்டது. பின்பு முஸ்லிம்களே அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து உதவ வேண்டிய ஒரு நிலையெல்லாம் உருவான வரலாற்றை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தக்க சமயத்தில் மூமினான முஸ்லிமான முத்தக்கீனான அந்த மக்களுக்கு எப்படி உதவுகிறான் பாருங்கள். உறக்கம் என்பது உண்மையிலேயே நமக்கு அது ஒரு அருமருந்தாக இருக்கிறது. நோயாளிகளை பார்த்து வைத்தியர்கள் சொல்வார்கள், அவர் நல்ல தூங்கச் செய்யுங்கள் என்று சொல்வார்கள். தூங்கி எழுந்தால் போதும் என்று. ஏதாவது பதஷ்டம் ஏற்படுமானால், திடுக்கம் ஏற்படுமானால், ஒரு மனக்கவலையிலே நாம் ஆழ்ந்திருந்தோம் என்றால் அதற்கு ஒரு அருமருந்து தூக்கம். நல்ல முறையிலே தூங்கி எழுந்தாலே ஒரு மனசிலே ஒரு தெளிவு உண்டாகும். அடுத்து நாம் என்ன செய்வது என்பதற்கான ஆலோசனைகள், தீர்வுகள் நமக்கு கிடைக்கும். இது அனுபவபூர்வமான உண்மை அருமை சகோதரர்களே. எனவே அந்த தூக்கம் மூலமாக அவர்களுடைய பதஷ்டம் தணிக்கப்பட்டது, அவருடைய திடுக்கம் போக்கப்பட்டது. மிகவும் உற்சாகமாக அவர்கள் எழுந்தார்கள் நாம் பார்க்கிறோம். எதிரிகளை பார்த்து அவர்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. இதை தாண்டி அந்த மலையினுடைய ஒரு பரக்கத்து பாருங்கள். அல்லாஹ் தொடர்ந்து சொல்லுகிறான், வயுதுஹிப அன்கும் ரிஜிச ஷைத்தானி, ஷைத்தானுடைய அசுத்தத்தை அல்லாஹ்வுடைய இதயங்களிலிருந்து நீக்கினான் என்றால் என்ன அர்த்தம்? ஷைத்தான் முஸ்லிம்களுடைய மனங்களிலே சில ஊசலாட்டங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தான். என்ன ஊசலாட்டம்? நீங்கள் கலிமாவை சொல்லியிருக்கிறீர்கள், நீங்கள் அல்லல் படுகிறீர்கள் பாருங்கள். ஏக நாயனை மறுக்கின்ற அந்த காபிர்கள் எப்படிப்பட்ட ஒரு செல்வம் செல்வாக்கோடு இருக்கிறார்கள் பாருங்கள். மூமின்களுடைய உள்ளங்களிலே அவன் போடுகிறான், அந்த நேரத்திலேயும் போடுகிறான், எப்போதும் போடுவான், அப்போதும் போடுகிறான்.
கலிமாவை சொல்லியிருக்கக்கூடிய நீங்கள், அல்லாஹ் ரசூலுக்கு நெருக்கமானவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அல்லல் ஏற்பட்டிருக்கிறது பாருங்கள். மழை பொழிவதற்கு முன்னாலே, சுற்றுறக்கம் ஏற்படுவதற்கு முன்னாலே சைத்தான்கள் முஸ்லிம்கள் சில பேருடைய மனங்களிலே போட்ட ஊசலாட்டங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த ஊசலாட்டங்களை எல்லாம் அகற்றுவதற்காக வேண்டிதான் உங்களுக்கு இது யுகஷீக்கும் நுவாஸ். நுவாஸ் என்றால் சிற்றுறக்கம். சிற்றுறக்கம் என்றாலும் சற்று நேரம் அவர்கள் தூங்கினாலும் கூட அந்த தூக்கத்தின் மூலமாக அவர்களுக்கு அமைதி ஏற்பட்டது. மன அமனா, அமனா என்றாலே மன அமைதி, மன நிம்மதி என்பது பொருளாகும். சாதாரணமாக பார்க்கலாம், நாம் மழை பொழிகின்ற போதும் தூக்கத்தின் போதும் ஒரு வகையான ஒரு மன நிம்மதி, ஒரு மனசாந்தி ஏற்படுவதை நாம் பார்க்கலாம். அதற்கு பின்பு அவர்கள் வெகுண்டு எழுந்தார்கள், வீறு கொண்டு எழுந்தார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். அந்த சைத்தான்களுடைய அந்த ஊசலாட்டங்களும் போக்கப்பட்டது மட்டுமல்ல, அருமை சகோதரர்களே, தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், வல யுருபித்த வல எரிபத்த அலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களை நன்கு திடப்படுத்தினான், உறுதிப்படுத்தினான் மட்டுமல்ல, உங்களுடைய பாதங்களையும் நிலைபெறச் செய்தான். தபிஹி அக்தாமக்கும், நிச்சயமாக இந்த போர் முனையிலே எதிரிகளை ஜெயிக்காமல் விடுவதில்லை என்கின்ற அளவுக்கு அவர்களுக்கு உள்ள உறுதி ஏற்பட்டதாக நாம் பார்க்கிறோம். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மழையின் மூலமாக அந்த மழை பொழிந்ததனுடைய ஒரு பரக்கத்து என்ன ஆனது, குடிக்க, குளிக்க, அதே போன்று அத்தியாவசியமான அசுத்தங்களை சுத்தப்படுத்த, அசுத்தங்கள் ஏற்படும் அல்லவா, சுத்தப்படுத்த எல்லா வகையான வசதி வாய்ப்புகளும் அந்த பதில் போர்க்களத்தில் வைத்து அவர்களுக்கு ஏற்பட்டதாக வரலாறு கூறுகிறது. நமக்கு கிடைக்கின்ற ஒரு படிப்பினை என்னவென்று கேட்டால், அன்பான பெருமக்களே, அம்மக்கள் அல்லாஹுவை நம்பினார்கள். ஏக இறையோன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தார்கள், தவக்குல் ஈமான் கொண்டிருந்தார்கள். அந்த அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான், நம்மை பாதுகாப்பான் என்கின்ற அடிப்படையில் தானே தம்முடைய வீட்டிலிருந்து அவர்கள் கிளம்பி வந்தார்கள். தங்களுடைய மனைவி மக்களையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள் அல்லவா. அந்த இறை நம்பிக்கை குலையாமல் அவர்கள் பார்த்து கொண்ட காரணத்தினாலே அல்லாஹ் அவர்களை பார்த்து கொண்டான். இந்த இறை நம்பிக்கை வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான காலகட்டத்திலே அந்த மூமினான மக்களை பாதுகாத்த அல்லாஹ் உங்களுக்கும் இக்கட்டுகள் ஏற்படுகிற போது அல்லாஹ் உங்களை பாதுகாக்க மாட்டானா, உங்களுக்கு உதவ மாட்டானா, உங்களுக்கு துணையாக இருக்க மாட்டானா என்பதை உணர்த்தும் முகமாகத்தான் இந்த அற்புதமான வசனங்கள். இது யுகஷீக்கும் ஆச அமனத்தம் மின்ஹு யுனஸ்ஸில அலைக்கும் மினஸ் ஸமா.
சிற்றுறக்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதி தரக்கூடியதாக ஆக்கினான். உங்கள் மீது விண்ணிலிருந்து மழையை பொழியச் செய்தான். அந்த மழை உங்களை சுத்தப்படுத்துகிறது மட்டுமல்ல, சைத்தானுடைய ஊசலாட்டங்களை அகற்றுகிறது மட்டுமல்ல, உங்களுடைய உள்ளங்களிலே உறுதியை ஏற்படுத்துகிறது மட்டுமல்ல, உங்களுடைய பாதங்களையும் தரிப்படுத்தி உத்வேகத்தோடு நீங்கள் எதிரிகளை எதிர்கொண்டீர்களே, இந்த நேமத்தை நாம் தந்தோமே, இதை நீங்கள் நினைத்து பாருங்கள். வை இது வை இது என்று எங்கெல்லாம் வருகிறதோ அங்கே நினைத்து பாருங்கள் என்று அர்த்தம் வைக்க வேண்டும். அல்லாஹ் அளித்த அந்த நேமத்துகளை அல்லாஹ் ஞாபகப்படுத்தி இதை நீங்கள் எண்ணி பாருங்கள், யோசித்து பாருங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள் என்பது அதனுடைய ஒரு பொருளாக இருக்கிறது. நாமும் நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனையோ நேமத்துகளை தந்திருப்பான். அந்த நேமத்துகளை எண்ணி பார்த்து நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்கிற அந்த படிப்பினை பெறுகிறோம். அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.